மாடி தோட்டத்துல அறுவடை பண்ண கொத்தரங்காய் வித்தியாசமான ரெசிபி வந்து நான் செய்ய போறேன். மாடியிலையும் வந்து கொஞ்சோண்டு இருக்கு. இப்போ போய் அதை நம்ம அறுவடை பண்ணிட்டு வருவோம். நாட்டு கொத்தவரை இதுல இருந்து நம்ம இப்போ ரெசிபிக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை பண்ணுவோம். ஆ முத்தி போனதெல்லாம் அறுவடை பண்ணி கீழே போட்டுட்டு நார்மல் செடியில் போய் அறுவடை பண்ணுவோம். இது ஃபுல்லாத்தையும் நான் அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். இவ்வளோ கொத்தரங்காய் அறுவடை பண்ணி கடலை எண்ணெய் ஊற்றி சூடாயிட்டு இருக்கு. அதுல இந்த ஆத்தியராவை அப்படியே போட்டு தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்க. தேவையான உப்பு, பெருங்காயம், கரம் மசாலா, சில்லி தூள், குழம்பு மிளகாய் தூள். இது தண்ணி வத்துனதும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றலாம், சோம்பு போட்டுக்கலாம், வெங்காயம் கழுவி பொடிசா நறுக்குனா கொத்தரங்காய், கருவேப்பிலை, இதுக்கு தேவையான உப்பு. கொத்தரங்காய் நல்லா வெந்து போச்சு. நம்ம இந்த இறாவை அப்படியே போட்டுருவோம். நல்லா கிளறிக்கலாம். செட்டிநாடு கொத்தரங்காய் எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.